Abi, Abi,
ஆ அம்மா வரேன்.
இங்க வாமா.
ம் என்னம்மா?
இத அவகிட்ட கொடுத்து தலையில வச்சுக்க சொல்லுமா.
ம் ஆ சரிம்மா.
ஏமா, நீ அவளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே, ஒரு நல்லது கெட்டது எடுத்து சொல்லக்கூடாதா?
அம்மா நான் என்னம்மா பண்ண முடியும்? எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், ஆனா அவ கேட்கவே மாட்றா. என்னம்மா பண்ண முடியும்?
நானும் அவகிட்ட பல தடவை எடுத்து சொல்லிட்டேமா. அவ என்ன பிளாக்மெயில் பண்றாமா, சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்றா. என்ன பண்றதுனே தெரிலம்மா.
அம்மா சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்ற யாரும் சூசைட் பண்ணிக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இதை எப்படியாவது அப்பா கிட்ட சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் அவர் பாத்துக்கிட்டோம்.
ஆமாம்மா, நீ சொல்றதும் கரெக்டு தான். அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்கான்னு வேற சொல்ற. ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போக கூடாதுமா. நான் இப்பவே அங்கிள் கிட்ட சொல்லிடுறேன்.
ம் சரிம்மா.
ஹலோ. ஆ அப்படியா மச்சான்? ஆ சரிடா, ஒரு நிமிஷம்.
தம்பி,
சொல்லுங்க அத்தை.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க தம்பி.
ஐயோ அத்தை, என்னாச்சு? ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க?
என் பொண்ணு பெரிய தப்பு பண்ணிட்டாப்பா. நீ உண்மையிலே விஸ்வாதான், ரோஹிந்த் இல்லப்பா.
எனக்கு புரியல
என் பொண்ணு பொய் சொல்லி உன்னை ஏமாத்திட்டாப்பா. நீ பழசெல்லாம் மறந்துட்ட. உன் காலில் விழுந்து கூட கேக்குற.
அத்தை. அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை.
தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுப்பா. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், இங்கிருந்து போயிடுப்பா.
நான் வேணா உனக்கு பழச ஞாபகப்படுத்துறேன், வாடா.
ஏ, உங்க பொண்ணுக்கு வேற ஆம்பளே கிடைக்கலையா?
அனு, இவரு நம்ம விஸ்வா இல்ல, நம்ம விஸ்வா இறந்துட்டான்.
என்னோட கல்யாணம்.
உயிரிலே உயிரிலே சடுகுடு ஆடினாய், உண்மையில் உண்மையில் புரியாமல் போகிறாய்.
ஏய் என்னடி கழுத்துல கையெல்லாம் ஒன்றும் போடாம நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க?
எங்க போகணும்? எங்க போ சொல்றீங்க?
ஏய் நம்ம பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன்டி.
என்னது கல்யாணத்துக்கா? எங்க கிளம்ப சொல்றீங்க?
கல்யாணத்துக்கு.
நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கா? நம்ம பொண்ணோட கல்யாணம் இல்லைங்க, இன்னொருத்தி புருஷனுக்கும் நம்ம பொண்ணுக்கும் கல்யாணங்க.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, நம்ம வீட்ல இருக்கிறது ரோஹிந்த் இல்லைங்க, விஸ்வாங்க. அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவன் பொண்டாட்டி மாசமா இருக்காங்க.
என்னடி சொல்ற?
உங்க பொண்ணு எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்காங்க.
ஏன்டி ஏன்
நான் பல முறை உங்ககிட்ட சொல்லணும் தாங்க நினைச்சேன். ஆனா ஒவ்வொரு வாட்டியும் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லி என் வாயை அடக்கிட்டாங்க. இங்க பாருங்க, இன்னொரு பொண்ணோட சாபத்தை நம்ம வாங்கிக்க கூடாதுங்க. நாளைக்கு நம்ம பொண்ணுக்கும் இதே நிலைமை வந்தா நம்ம எவ்வளோ துடிச்சு போவோம். இப்பயாவது என் வாயை அடக்கிறத விட்டுட்டு இப்பயாவது அந்த பொண்ணை நல்லபடியா வாழ வைங்க.
அழாதடி, நான் கேட்குறேன். வா நம்ம போய் கேட்போம், வா என்னன்ட்டு வா.
வாங்க போலாம்.
ஆ ஆ ஆ இல்லை நீங்கள் யாரும் இப்போ மண்டபத்துக்கு போக வேண்டாம். இல்லை நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு என்னன்ட்டு. இப்போ யாரும் மண்டபத்துக்கு போக வேண்டாம் என்ன?
ஏய், இப்பவாது அம்மா அப்பா கிட்ட உண்மையை சொல்லிலாண்டி.
நீ கொஞ்சம் பேசாம வரியா?
ஏய், சொல்றத கேளு.
வாடி. அப்பா, நான் ரெடி ஆயிட்டேன்ப்பா. ரோஹிந்த் எங்கப்பா?
ஆஹா, ரோஹிந்தா இல்லை விஸ்வாவா?
ரோ- ரோஹிந்த்பா.
இல்லை ரோஹிந்தா இல்லை விஸ்வாவான்னு பேர் மட்டும் சொல்லுமா?
ரோஹிந்த்பா.
விஸ்வாவா இல்லை ரோஹிந்தா?
ரோஹிந்த்பா.
விஸ்வாவா இல்லை ரோஹிந்தா?
ரோ- ரோ- ரோஹிந்த்பா.
விஸ்வாவா ரோஹித்தா?
விஸ்வா.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணுவ? ஒருத்தரோட லைஃபை கெடுத்துட்டு உனக்கு இப்படி லைஃப் கேக்குதா? என் பொண்ணுன்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு. எங்க வந்து நிக்க வச்சிருக்க பாத்தியா? உன் லைஃப நீயே கெடுத்துட்ட. இதுல அம்மா கிட்ட வேற பிளாக்மெயில். ஆ? நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
நான் எத்தனை வாட்டி சொன்னேன் தெரியுமா, வேணாண்டி இதெல்லாம் தப்புன்னு. கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி இவளுக்கு ஆயிரம் வாட்டி சொன்னேங்க. ஒவ்வொரு வாட்டியும் இவ மிரட்டி மிரட்டி என் வாயை அடக்கிட்டாங்க. இப்ப பாருங்க இவ எந்த நிலைமையில வந்து நிக்கிறா.
உன் பெத்தவங்கிட்ட உண்மையை சொல்லணும். உனக்கு என்ன சொல்லணும்னு தோணுச்சா? உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு.
அப்பா இப்ப ரோஹிந்த் எங்கப்பா?
அவன் எங்க போகணுமோ அங்க போயிட்டான்.
அப்பா எனக்கு ரோஹிந்த் வேணும்.
போ. அப்ப எங்க போகணுமோ அங்க போ. முடிஞ்சா கூட்டுவா போ. அவன் வந்தா நான் ஏத்துக்கிறேன். இன்னும் ஏன் இங்க நிக்கிற?
நான் இந்த வீட்டுக்கு வந்தா ரோஹிந்தோட தான் வருவேன்.
வா, முடிஞ்சா வா.
ஏய்.
யாரு? ஏ விஸ்வா, ஏ வா உட்காருப்பா.
பா, ரம்யா எங்கப்பா?
உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சா?
பழசெல்லாம் எதுவும் ஞாபகம் வரலப்பா. ரம்யா எங்கப்பா?
அப்புறம் எப்படிப்பா என்ன அப்பாங்கிற, ரம்யா எங்கன்னு கேட்குற? உட்கார் உட்கார்.
திவ்யா அம்மா எல்லாமே சொல்லிட்டாங்கப்பா. எல்லா பிரச்சனையும் காரணம் அந்த திவ்யா தானப்பா.
எனக்கு அப்பவே தெரியும்பா.
அப்பே தெரியும்னா சொல்ல வேண்டியதானே.
நாங்கள் சொன்னா கேட்குற நிலைமையிலையாப்பா நீ இருந்த. எங்களையே திரும்ப திரும்ப திட்டிக்கிட்டு இருந்தியப்பா. அப்ப நீ
சரி அதெல்லாம் விடுங்க. ரம்யா எங்க?
ரம்யா இங்கே தான் இருந்தா, அப்புறம் கிளம்பி போயிட்டாப்பா அவ.
என்ன போயிட்டாளா?
ம், எங்கே போனா தெரிலப்பா.
எங்க போயிட்டா?
இரு, ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அவள் வீட்டுக்கு தான் போயிருப்பா. ரிங் போய்கிட்டே இருக்கு, யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரிப்பா விடுங்கப்பா, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நான் போய் பார்க்கறேன்.
இரு, நானும் கூட வரேன். உனக்கு வீடு தெரியாது.
பா இல்லப்பா அதெல்லாம் எனக்கு தெரியும்ப்பா, நான் போய் பார்க்கறேன்.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவனுக்கு ஞாபகம் வரலனாலும் பரவாயில்ல, என்னை அப்பான்னு கூப்பிட்டது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கடவுளே.
அங்கிள், அங்கிள், நான் ரம்யாவை பார்க்க வந்திருக்க ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
இங்க எதுக்குடா வந்த? நீ எந்த முக்கியமான விஷயம் கேட்க வேணாம். உன்னால என் பொண்ணு கஷ்டப்படுறது பத்தாதா? மரியாதையா வெளில போயிடு. வெளில போறியா இல்லையா? ரம்யா வீட்டுல இல்ல, போவில்ல, போடா. உன்னால தான்டா எனக்கு இவ்வளோ பிரச்சனையும். போட வெளில. இப்ப நீ போறியா இல்ல தூக்கி அடிச்சிருவேன் நான்.
ரம்யா, நீ என்னை தேடி வரப்போ நான் உன்னை புரிஞ்சிக்கல. ஆனால் நான் உன்னை தேடி வரப்போ நீ இங்கே இல்லை ரம்யா.
விஸ்வா, டேய் ரம்யாவை பாத்தியா? கூட்டு வர வேண்டிய தானடா.
ரம்யா அங்க இல்லப்பா.
என்னடா சொல்ற?
அவ எங்க போனான்னு தெரியலப்பா.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்டா. வாயும் வயிறுமா இருக்க பொண்ணுன்னு கூட பார்க்காம என் வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிட்டேன்டா. நீ வந்ததுனால தான் என் பிள்ளைக்கு என்னென்னமோ நடந்தது. நீ ராசி இல்லாத பொண்ணுன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிட்டேன்டா.
உங்களால இல்லப்பா, எல்லாம் என்னாலதான்ப்பா.
டேய், உனக்கு தான் எதுவுமே ஞாபகம் இல்லையடா, நீ என்னடா பண்ணுவ? சரி, எப்ப பார்த்த அவளை நீ கடைசியா?
நேத்து காலம்புற பார்த்தப்பா. நேத்து காலம்புற பாக்குறப்போ உன் லைஃப்ல வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனாப்பா. அப்ப புரியலப்பா.
முடிவு பண்ணிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்டா. என் புள்ள வாழ்க்கைய நானே நாசம் பண்ணிட்டேன்.
விஸ்வா, எங்கப்பா கிளம்பிட்டா?
அப்பா, போலீஸ் ஸ்டேஷன்ப்பா.
எதுக்கு?
ரம்யாவை கண்டுபிடிக்கணும்ல, கம்ப்ளைண்ட் பண்ணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. முதல்ல அதை போய் பாரு.
ஆ சரிப்பா. அப்பா, காலிங் பெல் அடிக்குது, யாருன்னு பாருங்க.
ஆ பார்க்குறேன். ம் ஏம்மா, நீ எதுக்கு இங்கே வந்த?
நான் ரோஹிந்த பார்க்க வந்தேன்.
ரோகிந்தா? ஏன் ஏற்கனவே பைத்தியக்கார மாதிரி ரோடு ரோட அலைஞ்சது பத்தாதா? மறுபடியும் அதுக்கு அவனை பார்க்க வந்த? இங்கேருந்து போ, இங்கேருந்து மரியாதையா.
அவன் ஏன் ரோஹித்? அவன் என் கூட தான் இருக்கணும். அவன் எப்படி இங்க இருக்கலாம்?
இந்த பார், பொம்பளையாச்சேன்னு பார்க்குறேன். நீ பண்ண போர்ஜர் தனத்துக்கு உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்கணும்.
நான் ரோஹிந்த் இல்லாம இங்கிருந்து போக மாட்டேன். நான் ரோஹிந்த ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும்.
முதல்ல ரோகிந்த உன்னை பார்க்குறானான்னு கேட்குறேன். பார்க்குறேன்ற பிறகு உன்னை திறந்து விட்றேன், புரியுதா? அது வரைக்கும் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும்.
யாருப்பா வந்திருக்கா?
அது அந்த பொண்ணு திவ்யா வந்திருக்குப்பா.
திவ்யாவா?
ஆ
அவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
இரு இரு, நீ டென்ஷன் ஆகாத. உன்னை பார்க்க முடியாது நான் சொல்லிட்டேன். அவ தான் வாசல்ல நின்று கத்திக்கிட்டு இருக்கா.
ஏய், ஃபர்ஸ்ட் நீ ரோஹித்தின்னு கூப்பிடாதீ. என் பேரு விஸ்வா. உன்னால தாண்டி இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது. உன்னை தாண்டி ஃபர்ஸ்ட் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
இரு இரு, நீ உள்ள இருப்பா, நான் பார்த்துக்கிறேன். நீ போ விஸ்வா, போ.
எங்க ரம்யா இருக்க? நான் எப்படி உன்னை தேடி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியலையே. ரம்யா பார்சல் கொடுத்தால, அதுல என்ன இருக்கும்? என்னது இது?
என் ஞாபகம் வரப்போ கண்டிப்பா ஓப்பன் பண்ணிப்பாரு.
ஹலோ அப்பா,
விஸ்வா. ஆ சொல்லுப்பா.
எனக்கு ஞாபகம் வந்துருச்சுப்பா.
என்னப்பா சொல்ற? அப்படியா? இப்போ எங்க இருக்கப்பா?
சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கப்பா.
அதோ வரேன்ப்பா வரேன்ப்பா.
ஹேரோ எதுக்கு விஸ்வானா ரோகிந்துன்னுவான். நம்ம கிட்ட இருக்க ரெசார்ட் லெவலுக்கு இவன் வேற.
அண்ணா ஒரு டீ. ஏய் ஏ மச்சான், சாரிடா. எப்படா இருக்க? திரும்பி பேசுறா.
சாரி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
டேய் மச்சான், நான் விஸ்வாடா.
எனக்கு அப்படி யாரையும் தெரியாது.
டேய் பாலா,
நான் பாலா இல்லை, மாலா.
கிரிஞ்சி காமெடிலாம் பண்ணாதடா.
அன்னைக்கு நான் மட்டும் ரோட்ல நிக்க வச்சு பேசினா என்ன யாரோ மாதிரி இது பண்ண. டேய் மச்சான், நான் எவ்வளோ பெரிய ரெசார்ட் ஓனர் தெரியுமாடா? நான் என்னைக்காவது உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கேனா?
டேய் மச்சான், என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு தெரியுமா உனக்கு?
என்ன நடந்தது?
இதான் மச்சான் நடந்தது.
அப்பா மச்சான், என் ரெசார்ட்ல நடக்கிற கதையை விட உன் கதை பெரிய கதையா இருக்கேடா. இப்ப என்னதான் முடிவு பண்ணிருக்க?
இப்பதான் மச்சான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
மச்சான், எனக்கு ஒரு ஐஜியை தெரியும்டா.
கம்ப்ளைண்ட் கொடுத்ததே ஐஜி கிட்ட தாண்டா கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐஜியை உனக்கு தெரியுமா? சரி, இப்ப அடுத்த ஸ்டெப் தான் என்ன?
என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா ரம்யாவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் மச்சான்.
மச்சான், நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் எல்லா அசோசியேஷன்லயும் மெம்பரா இருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்ல ரம்யா பத்தின எல்லா டீட்டெயில்ஸையும் ஷேர் பண்றேன். அவளை பத்தின என்ன அப்டேட் கிடைச்சாலும் உடனே உனக்கு அப்டேட் பண்றேன். சரியா? Don't worry, கவலைப்படாத. வா, நாட்டு சக்கரை டீ சாப்பிடலாம் வா.
சரி மச்சான்.
ரொம்ப நேரமா நிக்கிறியா?
ம் ஆமா.
சரி உள்ள வா, பேசலாம்.
இல்லை அம்மா இருப்பாங்க, நம்ம வெளியே பேசலாம்.
சொல்லு, என்ன
உனக்கே தெரியும்ல, ரம்யாவை எங்கே தேடியும் கிடைக்கல அனு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன பண்றதுன்னு இப்ப வந்து கேட்டா நான் என்னத்த சொல்றது? என்ன தைரியம் இருந்தா அவளை பக்கத்துல வச்சுக்கிட்டே நான் திவ்யான்னு ஒரு பொண்ணு லவ் பண்றேன், அவளைதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ற? ரம்யா உன் ஒய்ஃப் விஸ்வா. அதான் நீ பண்றதெல்லாம் பார்த்து ஹர்ட் ஆயிட்டா, ரொம்ப ஹர்ட் ஆயிட்டா. போயிட்டா, அவ போயிட்டா, எங்க போனானே தெரியல இப்போ.
என் மேலதான் தப்பு அனு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதாவது சொல்லு.
சரி, ரம்யாவை லாஸ்டா எப்ப பார்த்த ஞாபகம் இருக்கா?
அவளை பார்த்து டூ வீக்ஸ் இருக்கும்.
Two weeks. அவ அப்ப ஏதாவது சொன்னாளா? நல்லா யோசிச்சு பாரு.
அவ எதுவும் சொல்லல, ஆனா ஒரு கிஃப்ட் கொடுத்தா.
ம், கிஃப்ட் பிரிச்சு பாத்தியா? அதுல என்ன இருந்துச்சு?
கிஃப்டை பிரித்து பார்க்குறப்போ ஒரு ஃபோட்டோ இருந்தது.
ஃபோட்டோ? அந்த போட்டோல ஏதாவது தெரிஞ்சுதா? விஸ்வா, நல்லா யோசிச்சு சொல்லு விஸ்வா.
ஃபோட்டோவில் ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு குட்டி பாக்ஸ் இருந்தது.
பாக்ஸ் பாத்தியா?
இல்லையே.
ஏ, அந்த பாக்ஸ்ல தான் ஏதாவது முக்கியமான க்ளூ உனக்கு கிடைக்க போகுது. அத போய் பாரு ஃபர்ஸ்ட். ம் சரி, ரம்யா வீட்டுக்கு போய் பாத்தியா?
பார்க்குறேன். ம் வீட்டுக்கு போய் பார்த்தா அனு,
ம்
வீடு
வீடு
பூட்டி இருந்துச்சு. அக்கம் பக்கம் விசாரித்தேன், ஆனால் அவங்க காலி பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில.
சரி, ரம்யா போகும்போது எந்த ஊருக்கு போறேன்னு சொன்னாளா?
இல்லை அனு.
சொல்லலையா? சரி, அப்போ நீ என்ன பண்ணு, அந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பாரு. சோ நல்லா யோசி, அதுல உனக்கு ஏதாவது கண்டிப்பா க்ளூ கிடைக்கும். ஓகேவா?
ம்
நீ போய் முதல்ல அந்த பாக்ஸ பாரு, போ.
ம் சரி.
ஏய், ஏதாச்சுன்னா கால் பண்ணு, சரியா?
ம் கண்டிப்பா.
ம் சரி, ரம்யா கிடைச்சிருவா, நீ ஃபீல் பண்ணாத, போ.
ம் ம் பாய் பாய். போயிட்டு வரேன்.
சரி, பாய்.
அப்படி என்னதான் உள்ளே வச்சிருப்பா? ஒருவேளை அனு சொன்ன மாதிரி இதில் ஏதாவது க்ளூ இருக்குமோ? என்ன ஃபோட்டோலாம் கிழிஞ்சிருக்கு? என்னவா இருக்கும்? இது என்ன இடமா இருக்கும்? எனக்கு எதுவும் புரியலையே.
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ சார், நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தீங்களா சார்?
ஆமா
ஆ, அவங்க ரம்யா தானே சார்?
ஆமா, ரம்யா தான்.
ஆ சார், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியும் சார்.
எங்க இருக்காங்க?
கொடைக்கானல் ஹில்ஸில் இருக்காங்க சார் அவங்க.
கொடைக்கானல் ஹில்ஸ்லையா?
ஆ ஆமாம் சார்.
நீங்க உங்களை பத்திரமா வச்சுக்கோங்க, நான் உடனே உங்க லைன்ல வரேன். ரொம்ப thanks. உங்க பேரு?
சார் எனக்கு வேறு எதுவும் தெரியாது sir. Ah, Lal sir.
Thank you thank you thank you. Viswa, Viswa ஃபோனுறா. Hello Vishwa, எங்க இருக்க? டேய் மச்சான், ரம்யா கிடைச்சிட்டாடா.
என்னடா சொல்ற?
ஆமா மச்சான், மச்சான் ரம்யா கொடைக்கானல்ல இருக்காடா.
ஏய் சூப்பர்ரா மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா.
டேய் மச்சான், நீ எங்க இருக்க? நான் அங்க வரேன் இரு, சரியா?
ஓகேடா ஓகேடா. ஆ நான் வெயிட் பண்ணுறேன்டா.
ஓகே மச்சான், ஓகே மச்சான்.